உங்களுக்கு நஷ்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலை ஏற்படுத்துவாங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிட்டு சில சமயம் நீங்கள் வேலை பண்ணுற மாதிரி சூழ்நிலை வருது. உங்கள் உடம்பு அசதியை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு உண்டான கஷ்டத்துக்கு உண்டான பலன் நீங்கள் அனுபவிப்பீங்க. அதுக்கு உண்டான நல்ல மார்க் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அன்பு நெஞ்சங்களான Tamil Talks நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சனி வக்ர பயிற்சி பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். சனி வக்ர பயிற்சி பலன்னா என்ன சார் அப்படின்ட்டு ஒரு கேள்வி வரும் உங்களுக்கு. அது என்ன சார் எப்போ பாரு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. சூரியன் முன்னாடி போகும்பொழுது சனி வக்கரமாக பின்னாடி போகிற மாதிரி இருக்கும். அந்த பின்னாடி நகரக்கூடிய நகர்வு மாயமா மாய மாயையான விஷயம். அதாவது இமேஜ் வந்து ஒரு இல்யூஷன். இது ஒரு இல்யூஷன். இந்த இல்யூஷனுக்கு பேர் வக்கரம்னு பேர். சனி வக்கரகதி அடைவது அப்படிங்கிறது வந்து சனி பின்னோக்கி நகர்தல் அப்படின்னு பேர். இது எப்போ நடக்கும் அப்படின்னா வருஷா வருஷம் நடக்கும். ஒவ்வொரு வருஷமும் சனி இருக்கக்கூடிய ராசியிலிருந்து ஐந்தாவது ராசிக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகும் பொழுது ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது இந்த ஐந்து இடங்கள்ல சூரியன் டிராவல் பண்ணும் பொழுது இந்த சனி வக்கர பயிற்சின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சனி வக்கர பயிற்சி நமது பூமியில வாழக்கூடிய நண்பர்களுக்கு, நபர்களுக்கு, உயிரினங்கள் அனைவருக்கும், அது புல் பூண்டுலேருந்து மிருகத்திலேருந்து செடி கொடிகள்லேருந்து மனுஷங்க வரைக்கும் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பாதிப்பையும் ஏதாவது ஒரு நல்ல வளர்ச்சியையும் தரும். அது என்ன மாதிரி வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறது அவரவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நாம் பார்க்கக்கூடிய சனி வக்கர பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ள காரணத்தினால உங்களுக்கு இதனுடைய பலன்கள் சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்துட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பொருத்தம் இருக்கணும். தனிப்பட்ட ஜாதகத்தில் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கணும். உங்கள் ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் இந்த சனி வக்கர காலம் ஒரு பொற்காலமாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் சனி நேர்கதியில் போகிறாருன்னா இந்த வக்கர காலத்தில் கொஞ்சம் கஷ்டங்கள் வரும். அதை நம்ம வந்து கஷ்டமாக பார்க்காம அனுபவமாக நாம் பண்ணின தவறுகளுக்கு பிராயச்சித்தமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எந்த விதமான சங்கடமும் இல்லாமல் புதிய அனுபவங்களை கற்றுக்கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த சனி வக்கர பயிற்சி இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வக்கரகதி அடைகிறாரு.
அது எப்போ முடியறதுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் பதினாலாம் தேதி ராத்திரிக்கு மேலே, ராத்திரி பத்தரை மணிக்கு மேலே, அது பதினஞ்சாம் தேதி விடியற்காலைன்னு சொல்லலாம், ஆனால் பதினஞ்சு பதினாலாம் தேதி ராத்திரின்னு சொல்லணும். November fourteenth two thousand twenty four ராத்திரி பத்தரை மணிக்கு மேலே சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த வக்ர காலம் ஆரம்பம் டு வக்ர நிவர்த்தி காலம் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும், தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் அப்படின்ட்டு உங்களுக்கு பரிகாரம் தெரிஞ்சுக்கணும்னா இப்போ சொல்லக்கூடிய பரிகாரங்கள் பரிகாரங்களை தவிர தனிப்பட்ட ஜாதகத்திற்கு உண்டான பலன்களையும் அடியேனின் தொலைபேசி எண்களை கீழே கொடுத்துருக்கோம் கீழே கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதக விவரங்களை, எனக்கு ஜாதகம் தேவையில்லை, ஜாதக விவரங்களை, பிறந்த தேதி போன்ற விவரங்களை அனுப்பி பலன்களை தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் சொல்லுவதற்கு சார்ஜஸ் உண்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து ஃப்ரீன்னு நினச்சிக்கிறாங்க. இது ஃப்ரீங்கிறது வந்து இது வந்து சர்வீஸாக பண்ணணுன்ற ஆசை. ஆனால் உங்களுக்காக சில பரிகாரங்களை, பசுமாட்டுக்கு உண்டான பரிகாரங்களை செய்வதற்கு உண்டான சார்ஜஸ் தான் நான் சார்ஜ் பண்ணுறேன். மற்றபடி உங்கள்கிட்டேருந்து பெருசாக நான் உங்கள்கிட்ட அமௌண்ட்டு நான் வந்து சார்ஜ் பண்ண மாட்டேன். இதை செய்வதன் மூலமாக, இதில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை நீங்கள் செய்வதன் மூலமாக சனி வக்ர பயிற்சி காலத்தில் ஏற்படுகின்ற சங்கடங்களை தவிர்க்கிறதுக்கும் அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். வாருங்கள், உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இனி ஆராய்வோம். thulam rasi. துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிற சனி வக்கரகதியில் நாலாம் இடத்தை நோக்கி வராரு. பொதுவாக இந்த ஐந்தாம் இடத்துக்கு சனி வந்தாலே நான் வியாபாரம் பண்ணலாமா, நான் தொழில் துவங்கலாமா அப்படிங்கிற ஆசையை தூண்டுவார். குறிப்பாக வியாபாரத்தில் தான். தொழில்னா மேனுஃபேக்சரிங் யூனிட் துவங்கிறதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வராது. கை மாற்றி விட்டு, அதாவது ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ், இல்லாட்டி வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப் பிஸ்னஸ், ரீட்டைலிங் பிஸ்னஸ், இந்த மாதிரி பிஸ்னஸ் வியாபாரத்தை துவக்கலாமான்ட்டு ஆசை வரும். அவசரப்படாதீங்க, உங்களுக்கு இப்போ நேரம் அவ்வளவு சாதகமாக இல்லை. ஏன்னா குரு எட்டாம் இடத்துல போயிருக்காரு, விரயத்தை ஏற்படுத்துவார், நஷ்டத்தை ஏற்படுத்துவார். குரு இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு அப்படின்னா அவர் வக்கரகதியில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு நஷ்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலை ஏற்படுத்துவாங்க. அதனால் குடும்ப தலைவிகள், குடும்பத்தில் இருக்கிற தாயார், தந்தை, மாமனார், மாமியார், கணவன் மனைவி உறவு, குழந்தைகள், மைத்துனர், நாத்தனார், இப்படி எல்லார்கிட்டையும் மல்லு கட்டுற மாதிரி இருக்கும். உங்களை சுற்றி எல்லாரும் நிற்க வச்சு அடித்தா அப்படி இருக்கும். அந்த மாதிரி உங்களை சுற்றி நிற்க வச்சு எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. எல்லாருக்கும் பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அவசரப்பட்டு நீங்கள் எதையாவது பண்ண போக அது மேலும் குடும்பத்தில் சிக்கலை ஏற்படுத்தும். இது குடும்ப தலைவிகளுக்கு. சரி, நீங்கள் சொந்தமாக தொழில் வியாபாரம் பண்ணுறவராக இருந்தால் நான் நாலாம் இடத்துல சனி, நாலாம் இடத்தை நோக்கி சனி பயணப்படுறதுனால உங்களுக்கு வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கோ தொழில் மாற்றம் ஏற்படுறதுக்கோ வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு சில சமயம் வெளியூர் பிரயாணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிட்டு சில சமயம் நீங்கள் வேலை பண்ணுற மாதிரி சூழ்நிலை வருது. நிறைய ட்ராவல் வரும். இந்த ஊருக்கு போகணும், அந்த ஊருக்கு போகணும், நார்த் இந்தியா போகணும், ஈஸ்டர்ன் க ஈஸ்டர்ன் ஈஸ்ட் இந்தியா போகணும், இல்லை குஜராத்துக்கு போகணுன்ட்டு உங்களை த இந்தியா ஃபுல்லாக அலைய வைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. சில சமயம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே, ஏன் சென்னைக்குள்ளே, இல்லை நீங்கள் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர்லேயோ மதுரையிலையோ ஒரு நாளைக்கு ஐம்பது கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுற மா மாதிரி வர்றதுனால உங்கள் உடம்பு அசதியை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த காலத்தில் உங்களுக்கு என்ன வியாதி இருந்ததோ, அதாவது சுகரோ இல்லை பிபியோ இல்லை பான்கிரியாஸ் சங்கடமோ லிவர் ப்ராப்ளம் இருந்ததுன்னா அது மீண்டும் தலை தூக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறாம் இடத்திற்கு சனி பார்வை வந்தால் இந்த இந்த வியாதி சம்பந்தமாக செலவு ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை சனி வக்கரகதியில் ஏற்படுறதுனால வரக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். இந்த துலாம் ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் படிப்பு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கு சனி பின்னோக்கி நகர்றதுனால உங்களிடம் ஒரு புதிய புத்துணர்ச்சி ஏற்பட்டு புதிய தெம்பு ஏற்பட்டு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் பிரயத் பிரயத்தனப்பட்டு படிப்பேள், கஷ்டப்பட்டு ப பிரம்ம பிரயத்தனம்னு சொல்லுவா. நீங்கள் பிரயத்தனப்பட்டு படிக்கிறதுனால அதுக்கு உண்டான கஷ்டத்துக்கு உண்டான பலன் நீங்கள் அனுபவிப்பீங்க. அதுக்கு உண்டான நல்ல மார்க் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள், இந்த ராசியில் பிறந்த பெற்றோரின் குழந்தைகளுக்கு குழந்தைகளை பற்றிய கவலைகள் குறையக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த ராசியில் பிறந்தவர்களின் பெற்றோர்கள் சற்று கவனத்துடன் இருக்கணும். கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க. அவசரப்பட்டு உங்கள் உங்கள் வயசுக்கு மீறி விஷயத்தை தலையிடாமல் இருக்கிறது நல்லது. இந்த துலாம் ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள் நாலாம் இடத்துக்கு பின்னோக்கி வரா மாதிரி வர்றதுனால உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்தமாக வீடு வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ நிலையான சொத்தில் சொத்துக்களில் முதலீடு செய்யக்கூடிய யோகம் ஏற்படும். அதே சமயம் பூர்வீக சொத்து விஷயமா நீங்கள் எடுத்த முயற்சியில் அந்த கோர்ட்டு கேஸ் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக வரத்துக்கு பதிலாக இழுபறி நிலைமை ஏற்படுத்துறதுனால உங்களுக்கு நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை மூலமாக இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதனால் தந்தைக்கும் உங்களுக்கும் இருந்த மனஸ்தாபங்கள் விலகிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ மொத்தத்தில் இந்த சனி வக்கர பயிற்சியானது இந்த துலாம் ராசியில் பிறந்தவாளுக்கு நல்ல விஷயத்தையும் கொடுக்கும், சில சங்கடங்களையும் கொடுக்கும். இதில் என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, யாருக்கு சிக்கல் அப்படின்னு கேட்டால், இளம் வயதினர் உங்களுடைய நண்பர்களை நம்பி ஏதாவது பிஸ்னஸில் இறங்கியிருந்தீங்கன்னா அந்த நண்பர்கள் இப்பொழுது உங்களை விட்டு பிரிவதற்குண்டான சூழ்நிலை வரும். இதன் காரணமாக உங்களுக்கு பார்ட்னர் இல்லை, உங்களுக்கு கூட சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, யாராவது ஒருத்தர் கூட இருக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது ஒரு தேக்க நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்திலோ தொழிலிலோ ஒரு தேக்க நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடுகின்ற நேரம். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு சனி பார்வை விலகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதாவது விலகிற மாதிரி பின்னோக்கி நகர்றது. அதனால் உங்களுக்கு திருமண யோகம் கைகூடும், சுப செலவுகள் ஏற்படுகின்ற நேரமாக இருக்கும். இந்த ராசியில துலாம் ராசியில பிறந்த பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பூமியில் முதலீடு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கே தவிர பூமியை விற்று கடன் அடைக்கலாங்கிற யோசனை இருந்ததுன்னா அதை தள்ளி வைக்கிறது நல்லது. ஸோ இந்த வக்கர பயிற்சியானது, சனி வக்கர பயிற்சியானது துலாம் ராசிக்கு சில புதிய அனுபவங்களை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், பிராயஷ்சித்தம், பிரார்த்தனை, தெய்வ வழிபாடு என்ன பண்ணினா எங்களுக்கு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு கேட்டால் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, குறிப்பாக உங்களுடைய தாய் வழி கு குலதெய்வ வழிபாட்டையும் சேர்த்து பண்ணணும். அதை தவிர ஆஞ்சநேயர் வழிபாடு, உங்கள் அப்பாவோட குலதெய்வம் தான் உங்களுக்கு மெயின், அதை ஃபஸ்ட்டு பண்ணணும். அதுக்கப்புறமா உங்கள் அம்மாவோட குலதெய்வம் எதுன்னு தெரிஞ்சதுன்னா அந்த தெய்வத்தையும் சேர்த்து வழிபடணும். ஏன்னா இப்போ வந்து நாலாம் இடத்துக்கு சனி வர்றதுனால இந்த இதையும் சேர்த்து பண்ணணும். இதை தவிர ஆஞ்சநேயர் வழிபாடு, ஆஞ்சநேயருக்கு உண்டான ஹனுமன் சாலிசா அல்லது ஆஞ்சநேயருக்கு உண்டான அந்த மற்ற மந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் தினமும் சொல்லிட்டு வர்றது நல்லது. காலையில் எழுந்திரிச்ச உடனே சொல்லணும், சூரிய உதயத்தப்ப சொல்லணும். ஏன்னா சூரிய உதயத்தப்ப சுறுசுறுப்பாக யார் இருக்காங்களோ அவர்களுக்கு ஆஞ்சநேயர் உதவிகரமாக இருப்பார், அவர்களுக்கு சனி பகவான் கெடுதலை ஏற்படுத்த மாட்டார். ஸோ இதுதான் உங்களுக்கு உண்டான பரிகாரம். சனி வக்ர பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும், கஷ்டங்களிலிருந்து விமோசனம் கிடைக்க வேண்டும், அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.